வணக்கம் அனைத்து உறவுகளுக்கும். நாங்கள் புட்டிய பரம் இப்போ நாலு மணிக்கு ஒழும்பி எங்கே போகிறோம்னு பார்ப்பீங்கன்னா, இந்த முன்னுக்கும் பொலிசும் போகுது. மீன் மார்க்கெட் தான் போகிறோம். வாகனம் ஒன்றும் இல்லை. பார்ப்பீங்கன்னா தெரியும், ரோட்டு வலிச்சு போய் கிடக்கு. குளிருக்குள்ள என்ன செய்கிறது, மீன் சமைக்கத்தானே வேணும். அப்போ அங்கே போனால் கொஞ்சம் மலிவாயும் எடுக்கலாம்ன்றதுக்காக போகிறோம். இஞ்சால பொலிசுகளும் போகுது. மீன் மார்க்கெட்டில் பார்ப்போம் எப்படி மீன் இருக்கான்றதை இருக்காண்டே காணொலியாக எடுப்போம் தான் போய்க்கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். சனம் குறைவாக தான் நிற்கிது. ஆனால் மீன் குறைவாக தெரியல. உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி மீன் இருக்கான்றதை. வந்து இப்போ இருபத்தஞ்சு ரூபா நாங்கள் ஒரு போட்டி எடுக்கிறோம். முப்பது ரூபா இருபத்தஞ்சு ரூபா போகுது. மீன் பெருசாக மார்க்கெட்டில் இல்லை அன்றைக்கு. அதால் ஒரு போட்டி முதல்ல எடுப்போம். எடுத்துட்டு மிச்சத்தை பார்ப்போம். அங்காலையும் பார்க்கலாம்னு சொல்லி இருக்கிறோம். இந்த காசை கொடுத்துட்டு அடுத்த அடுத்த என்னத்தை வேண்டுன்ற. Prende video, amico. Posso prendere video?
Sì, sì, prendi.
Ah, YouTube, YouTube. Pesce, mettere YouTube.
Che vuoi fare?
No, per YouTube. No, ora vediamo pesare.
Metti YouTube, metti YouTube. cinque chili e mezzo.
Ah, pesa, pesa. Vediamo. Eh, beh, sacchetto, vediamo come si fa. Il salmone பார்க்குறோம், இல்லை எடுப்போம்னு சொல்லி.
cinque chili e otto.
E quanto dà l'ultima?
cinquantotto euro.
Vai, cinquanta.
Allora sessantacinque. È undici euro, l'ho detto dieci euro. E magari torno pure un colpo di metti.
No, Martello no! <laughs> Mattina, Martello, paura io. Allora, quant'è?
Dammi sacchetti.
cinquanta euro, dai.
No, sono cinquantanove, cinquantacinque, dai.
இந்த salmone வந்து ஐம்பத்தஞ்சு ரூபான்னு சொல்கிறாங்க. எடுப்போம் வந்து யோசிக்கிறோம். ஏன்னா குளிர்காலம், மழை காலம், மீன்கள் எல்லாம் வரத்து குறைஞ்சிட்டுது. கடலுக்கு போகிற பயத்தெல்லாம்.
Oh, pure i video fa, non è per me.
மத்தல்லோட நிற்கிறான், பயமா கிடக்குது. Aspetta, aspetta amico. Ora mettiamo, perché io poi eh, macchina tutta pesce puzza. Allora mettiamo.
Hai ragione.
<laughs> Dai, mettiamo qua. Bella. Ai ai ai. Amico.
Ma
நாங்கள் இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் ரெண்டு பொட்டி ஒரு ஆத்தா எடுக்கிறோம். என்ன மீன்கள் பெருசாக மாட்டான்ற முறையில் இருபத்தஞ்சு ரூபா எடுக்கிறோம்னா எடுங்கோ. Amico,
non ce la se pesca sono fatta la
eh, questo damo.
la pesca.
Questo.
Cioè non ho mantuato la se pesca io. Siamo nel ventisei e tu penso che
Guarda. E questo è certo, damo. Ah, metti no?
No, io vado.
<laughs> Allora, la metto io, dai.
Eh, bravo, questo lo capisco.
ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது மீன்.
எட்டு மீன் வருதா?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனெல்லாம் வேண்டியாச்சு. காரில் ஏற்றி கொண்டு போவோம். இது ரப்பர் வச்ச உடனே நல்ல வேண்டாம், கழுவ கொள்ள நல்லவன். அப்போ இதில் வைப்போம். இந்த மீன்களை ஏற்றி கொண்டு இனி வீடு வலிக்கிற போகிறோம். இப்படி வேண்டி விட்டால் கொஞ்ச நாளைக்கு இந்த மீன் வேண்டுற வேலை இல்லை, உதவிதான் என்று வெட்டி வச்சு விட்டோம்னு சொன்னால் நினைச்ச நேரம் உடனே சமைக்கலாம் வந்துட்டு. இப்போ வீட்டை போகிறோம். மழை இஞ்சாதோ வார மாதிரி கிடக்குது. அந்த லேறு. இப்போ நாங்கள் வீட்டை போகிறதுக்கான எடுத்துட்டு இருக்கிறோம். வீட்டை தான் போய் கொண்டிருக்கிறோம். மீன் கடலுக்கு பெருசாக போகல போலடாக்காங்க. பெருசாக மார்க்கெட்டில் மீன்கள் குறைவு. அப்போ இதில் வந்தபடியாக ஓரளவுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி கிடந்த எங்களுக்கு வீட்டு தேவைக்கு தானே. வேறு சந்தையெல்லாம் போனால் விலையும் இனி நேரத்தை மிச்சப்படுத்தலாம். அதனால் சரி காணும் இன்றைக்கு எங்களுக்கு வேணுனது காணும் கொஞ்ச நாளைக்கு. இப்போ வீட்டை போவோம். இந்த வாகனம் இல்லாட்டி இதுலேயே ஓடையில இப்போ வாகனம் டிராஃபிக்காக இருக்கும். இப்போ அப்படியே பரவனுடைய இந்த மாதிரி போகக்கூடிய மாதிரி கிடக்கு. டக்குன்னு போவோம்.
இப்போ பார்ப்பீங்கன்னா வீட்டை கொண்டாந்து ஆக்களை ஒழுங்காக எல்லாம் படுத்தி வச்சுக்கிடாக்கு. இனித்தான் இவையெல்லாம் தயார் த- வெட்டி வெட்டைக்குள்ளே பார்ப்போம். புற என்ன மாதிரி வெட்டுறோம்ன்றதை. இதெல்லாம் ரவுண்டாக வெட்டலாம் போடாக்க. அந்த சல்மோனை இந்த சல்மோனை தலையை எடுத்து போட்டு இந்த வயிற்று பகுதி வந்து எடுத்து போட்டு வர வர செய்யலாம், வாட்டலாம்.
ம். வாட்டலாம்.
மற்றது வாட்டுறது அப்படி தேசிக்காய் லிமோன் எல்லாம் வச்சு வாட்டலாம். நாங்கள் அப்புறம் காண இப்போ எடுப்போம். இது வெட்டைக்குள்ளே எடுப்போம்.
ம், பிறகு எடுக்கலாம்.
ம் ஆ இப்போ டாக்டர் வந்துருக்கார். உங்களுக்கு தெரியும், கடலுக்கு போனோன்னு டாக்டர் வந்துட்டார். இப்போ ஆப்ரேஷன் செய்ய போகிறேன். டாக்டர் இங்கே போர் வச்சு கத்தியெல்லாம் வச்சிருக்கு. இந்த பெரிய கத்தியெல்லாம் வச்சிருக்கு. இந்த கத்தி வச்சிருக்கு. இந்த க என்ன ஒரு கத்தி வச்சிருக்கு. இஞ்சால இதையும் பாருங்க. இதுக்கு முறை தான் என்றைக்கு நல்ல விளையாட்டு போட தான் இருக்குது. இந்த மீன் வெட்ட போகிறேன். இப்போ டாக்டர் இது வட்டி எப்படி வெட்டுறோன்றது பாருங்க. நான் டாக்டர், இப்போ மீனுக்கு டாக்டர். சிறிது நேரம் கழிச்சு பார்ப்போமா? கத்தி வெட்டுது இல்லையா? கத்தி எடுத்தா தீட்டித்தான். இந்த பெரிய மீனுக்கு கத்தி எடுத்தா தீட்டித்தான். இந்த கத்தியை தீட்டி போட்டு வெட்டேக்கில் பார்ப்போம். ஏற்கிற தீட்டி போட்டு நான் இது சீப்பு நான் தான் செய்தேன். நான் என்ன மீனுக்கு தலை இழுக்கிறேன், மீனுக்கு தலை இழுக்கிறேன். தலை இழுத்து போட்டு தலை இழுத்து பவுடர்லாம் பூசைக்குள்ள திரும்ப வெட்டைக்குள்ளையும் பார்ப்போம். இப்போ இது தலை இழுக்கிறேன். தலை இழுத்து தான் நான் க்ளீன் பண்ணி தான் நான் தலை இழுக்கணும். சொடு பிடிச்சிட்டு போட்டேன். இந்த சொடு எல்லாம் வருது பாருங்க, வடிவா சொடு எல்லாம் வருது. இது சீப்பு நான் தயாரித்தது. அதெல்லாம் சொடு எல்லாம் வெளியில் வருது, இங்கே பறக்குது. நான் மெதுவாக தான் எடுக்கிறேன். சிறிது நேரம் கழித்து பார்ப்போம் எப்படி எடுங்க. இப்படி நீங்களும் செய்யுங்க. இது ஆணி இருக்கிறது பலகையிலே ஒன்று ஆணி இருக்குது, சின்ன சின்ன ஆணி இருக்குன்னா மீன் செதில் இப்படி ஈஸியாக எடுக்கலாம். சிறிது நேரம் கழித்து பார்ப்போம். இப்போ பார்ப்பீங்கன்னா இந்த மீன் இந்த தலையெல்லாம் வெட்டி கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் தலை இது வந்து வரையல் எல்லாம் செய்கிறதுக்கு எடுப்போம். இந்த வயிற்று பாடம் நாங்கள் வரையாக்கி தான் எடுப்போம் கூடுதலாக. என்னென்னா வாட்டருக்கு பெருசாக எடுக்க மாட்டோம். இப்போ வட்டி முடிய பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. ஓகே, இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் பாருங்க, அழகாக ரவுண்ட் ரவுண்டாக வட்டி இருக்குது. இனி கழுவி பேக் பண்ணி வைக்க போகிறோம். அடுத்து அங்கே சின்னாக்கள் இருக்கிறோம். இஞ்சால இஞ்சால சின்னாக்கள் இருக்கிறோம். இதுக்கும் டாக்டர் இப்போ ஆப்ரேஷன் செய்ய போகிறேன். ரெடியாக இருக்கிறேன். கத்தியெல்லாம் திட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இது டேக்கெல்லாம் பார்ப்போம்.
இந்த சின்ன மீன் இதை ஒராத்தாண்டு சொல்கிறது. இங்கே ஊரில் பார்க்க போனால் இதே இதே மாதிரி மீன் ஒன்று இருக்குது. ஆனால் விளையாண்டு சொல்லிடணும் அது. அதே மாதிரி தான் இந்த மீனின் டேஸ்ட்டும். இது எங்களுக்கு பிடிச்ச மீன் தானே. இதுவும் குழம்பு பொரியலுக்கு தரமாக இருக்கும். இப்படி சைட்டு சைட்டு ஒரு கத்தரிக்காய் எடுத்தோம்னு சொன்னால் நல்லா கத்திரிக்காய் பெரிய இது கோழியெல்லாம் பட்டுறது, பூர்ண கோழி. அப்போ இப்படி ஒரு கத்திரிக்காய் எடுத்தால் இப்படி ஈஸியாக நாங்கள் வெட்டலாம், கஷ்டப்பட தேவையில்லை. ஊரில் ஏண்டா இருந்து வாளில் வெட்டுவாங்க, நாங்கள் இங்கே எல்லாம் நின்று தானே எல்லாம் வெட்டுறது. இப்படி சைட்டை எடுத்துட்டு முழு மீனுக்கும் இப்படி எடுத்து போட்டு தான் நான் வெட்ட போகிறோம். கரையெல்லாம் எடுத்துட்டு இது தலை இழுக்கிறது, இந்த சொடுவெல்லாம் இருக்குல்ல, அதையும் எடுத்துட்டு பேந்து நறுக்கி போட்டு வைக்கலாம். இல்லை முழு சாயம் வைக்கலாம். இப்படி எடுக்க போகிறோம். சிறிது நேரம் கழித்து பார்ப்போம். அப்புறம் பாவீங்களா இப்படி தான் தலையை வெட்டிட்டு எங்களுக்கு இந்த மூஞ்ச பக்கம் எனக்கு விருப்பம் இல்லாது, பார்க்க ஒரு மாதிரி இருக்கும். அதற்காண்டி இப்படி அதை அந்த மூ இந்த கூர்பக்கத்தை வெட்டி எறிஞ்சு போட்டு ரெண்டாக புலந்து போட்டால் கறி குழம்புக்கு நல்லா ஊறி சொதியும் வைக்கலாம். குழம்புக்கும் நல்லா ஊறி சதையெல்லாம் வந்து குழம்பு நல்லா வரும். இப்படியெல்லாம் துண்டு துண்டாக வெட்டி போட்டு நாங்கள் பேக் பண்ண போகிறோம். இவ்வளோ மீனும் வெட்டி வைக்க போகிறோம். வெட்டி போட்டு ரெண்டையும் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது. இப்படி தான் நாங்கள் வெட்டுறது மீன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பாய்.